தமிழகத்தில் பரவலாக பெய்து வரும் மழை காரணமாக அணைகள் மற்றும் ஆறுகளுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த ஒரு வாரமாக கனமழை பெய்து வருவதால் தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள கே ஆர் பி அணைக்கான நீர்வரத்து வினாடிக்கு ஆயிரத்து நூற்று ஐம்பத்தி இரண்டு கன அடியாக அதிகரித்துள்ளது. ஐம்பத்தி இரண்டு அடி உயரம் கொண்ட அணையின் நீர்மட்டம் தற்போது ஐம்பது அடியை எட்டியுள்ள நிலையில் வினாடிக்கு அறுநூற்று அறுபத்து நான்கு கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதேபோல் ஓசூர் கெலவரப்பள்ளி அணைக்கு வரும் நானூற்று தொன்னூற்றி இரண்டு கன அடி நீர் அப்படியே வெளியேற்றப்படுகிறது. அணையில் இருந்து வெளியேறும் தண்ணீர் ரசாயன நுரைகளுடன் ஆற்றில் வெள்ளை போர்வை போர்த்தியது போல் பாய்ந்து செல்வதால் விவசாயிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதனிடையே தமிழக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழையால் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து வினாடிக்கு மூன்றாயிரத்து நானூற்று எழுபத்தொன்பது கன அடியாக அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக நீர்மட்டம் நூற்று எட்டு புள்ளி மூன்று ஒன்று அடியாக உயர்ந்துள்ள நிலையில் குடிநீர் தேவைக்காக வினாடிக்கு ஆயிரம் கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. வருகிற ஜூன் பன்னிரெண்டாம் தேதி பாசனத்திற்காக மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட உள்ள நிலையில் நீர்வரத்து அதிகரித்து வருவது விவசாயிகளிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.